ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi Shobika.
நாங்கள் தான் உங்கள் Durga gandhi, Rithika, Sobika. இது வீடியோவோட கண்டினியூ தான். ஒரே வீடியோவாக போட்டால் ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ பார்ட் டூவாக வந்து நம்ம பிரிச்சிட்டோம். நம்ம தான் பார்ட் டூ பார்ட் த்ரீக்கெலாம் ஃபேமஸ் ஆனவங்களாச்சு. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து கேக் வாங்க போகிறோம். அதுவும் நாங்கள் சர்ப்ரைஸாக தான் வாங்கிட்டு வரோம். பாப்பா நான் வந்து முடிவு பண்ணி முடிவு பண்ணுறேன் அப்படின்னு பாப்பா சொன்னிச்சு. இல்லைம்மா நாங்களே போய் வாங்கிட்டு வரோம், ஏன்னா மழை வந்துட்டுருக்கு வெளியே இல்லைங்க.
ம்.
அதனால் இப்போ இப்போ கேக் வாங்கிட்டு வந்துட்டு கேக் வந்து வெட்டுறதுக்கு பாப்பா பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களாம் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு மேலே கூப்பிட்ருக்காங்க. அவங்களெல்லாம் வச்சு நம்ம கேக் வெட்டிட்டு பாப்பாவுக்கு வந்து நம்ம அடுத்தது கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம். அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகேவா? ஆ ஹாப்பியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலாக நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கிட்டோம். ஏன்னா அதுதான் இருந்துச்சு. அதெல்லாம் ஆஃப் கேஜில் தான் இருக்குது. ஆனால் பாப்பா காலையிலேருந்து கேட்டதும் ஒயிட் ஃபாரஸ்ட் தான் கேட்டுச்சு. சரி பிளாக் ஃபாரஸ்ட் தான் கேட்டுச்சு. அதனால இது போலாமா? ரித்திகா எடுத்துருவோமா தனியா?
ம் இரு இரு.
Black forest. R I T H I K A Rithika. நீ பாத்துக்க. எல்லாரும் உங்க வீடியோ எடுக்கிறாங்க, கொஞ்சம் பேச காமிச்சிருங்க.
இந்த ரித்திகாவோட ஃப்ரெண்ட்ஸ்.
This is my friend. பயசனா கொஞ்சம் மூஞ்சி காமிங்க. Smile.
ஏய் நீ யார்? ஏய் எங்கடா போறீங்க? ஆன் பண்ணிட்டு வந்துருங்க.
ம்.
சோபி வா இங்க பக்கத்துல.
M D seven கூட one time show match. M P three வந்து
வா. டேய் எங்கடா எல்லாம் பின்னாடி நின்னுட்டு இது என்னங்க பத்த மாட்டேங்குது.
கையில் எடுத்து பற்ற வச்சு சொல்லுவாங்க. பற்ற வச்சு சொல்ல சொல்லி கையில் கையில் எடு. கையில் மேலே எடு.
இரு இரு இரு.
யாஸ்மின்க்கும் எனக்கு ரூம் மேட்ச் வச்சா.
ஹாப்பி பர்த்டேயா?
Happy birthday to you.
happy
Happy birthday to you.
ஏமா கேக் பாரு. என்னடா எல்லாம் அப்பா ரைம்ஸ் மறந்து போச்சு. யாருக்கு இரு இரு.
கொடுங்க.
ரெண்டு கையில குடுப்ப.
பாப்பா இரு, பாப்பா இரு, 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 இரு.
அக்கா அக்கா கூட்டிட்டு நான் ஊட்டிட்டு பாப்பா கொடுக்கலாம்ல.
தம்பியே முதல்ல நீங்க நல்லா அதிபடுவீங்க.
ம்.
இப்ப ரெண்டாயிரம் பாயிண்ட் தான்.
ம், இரு, எல்லாரும் போட்டு தர்றாரு.
அப்ப என்ன என்ன நினைக்கிறீங்க?
இவங்க எல்லாரும் கொடு. ரித்திகா வச்சுக்கோ.
நான் மினிமமே ஆயிரம் பாயிண்ட்,
ம், ம்,
ஆ, இது எல்லாரும் கொடுக்கலாம்.
நான் ரெண்டாயிரம் பாயிண்ட்.
வெயிட் பண்ணு.
இங்க வச்சு பாருங்க, நான் என்ன இரநூத்தம்பது பாயிண்ட் இருப்பேன்.
இருமா, இருமா, இருமா.
எப்படிங்க
ஆசிரியர் கேம் தெரியுமா?
மேலே திருப்பி
வெட்டிடலாமா? ரித்திகாவே வெட்டியாச்சு.
ஸ்னைப்பரு
இல்ல, எத்தனை பேர் இருக்காங்க? இருக்கிறவங்க மட்டும் தான். ஒரு பத்து பேர் இருப்பாங்களா?
எது? Lazy D K, S R M D K.
இங்க சாக்லேட் எடுத்து வச்சு அப்படியே
ஆ பதினாறு பேர் இருக்காங்க.
இருமா,
பதினாறு பேர்.
இந்த அவங்க யாஷினி அவங்க அம்மா கொடு. யாஷினி அவங்க அம்மாக்கு உங்க அம்மா கொடு.
சும்மா பெரிய இவனாட்ட ரீஜன் வாயில வாயில ஓவரா பேசிட்டு இருந்தான்ல, டேய் வேஸ்ட் போடுவேன், அது போடுவேன், இது போடுவேன்னு, ஆ சாப்பாடு போடுவேன். அதான் அவனை வச்சு அமுச்சு விட்டாருங்க
இந்த சாக்லேட் வச்சு
ஓ
கேக் வாங்கிட்டு வந்து பத்து நிமிஷமா இருக்கு.
Happy birthday. Thank you.
நானும் என்னடா வாழையே காணோம், ஃபர்ஸ்டே நமக்கு கூப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
Happy birthday. அந்த கை விடுங்க அப்ப. Thank you.
வா.
ஆ, இவங்களை அசம்பிளி பண்றது பெரிய விஷயம் மாட்டேங்குது.
You get, you go and get it.
ஏன் சாக்லேட் வச்சு கொடு பையனுக்கு.
பாத்தியா?
சோபி வேணுமா?
ம். நீங்க லாஸ்டே ஓடி அப்படியே கொஞ்சம் அதிகமா கொடுங்க, எத்தனோண்டு.
லாஸ்டா வந்து
இருமா, இருமா, இருமா.
லாஸ்டா வந்து என்ன தெரியுமா கிடைக்கும்?
அந்த அட்டை வேணா கிடைக்கும்.
ஆ, ஆ.
ஏ கரெக்டா இருக்கான்னு பாருங்க.
ட்ரோல் பேஸ் போடுறேன்னு நினைச்சு அசிங்கமா பண்ணிக்கிட்டு இருக்கு.
இருமா, இருமா.
நான் வேற இப்ப குத்து மதிப்பா போடுறேன், யாருக்காவது பத்தாம போயிருப்பது. கிருஷ்ணந்த் எங்க?
கிருஷ்ணன் கண்டிப்பா பத்தாம போயிடும்.
இந்த கிருஷ்ணந்தர் கொடுத்து அனுப்பிச்சிருங்க அம்மா கிட்ட.
செகண்டா வாங்கலாம்னு பிளான் பண்ணுவான்.
கிடைச்சிருச்சுங்க நம்ம.
ஆதர்ஷும் அப்படிதான் வேணும் வேணும்னு பிளான் பண்ணுவான். ஓ வந்துச்சு. ஒன்னே ஒண்ணுதான்ப்பா இருக்கு. எனக்கு ஒரு பிடிக்கலையா?
ஆளு கொஞ்சம் கொடுத்துருங்க.
அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் வேணும்னு ஆப்ஷன்.
ஏய், யாருக்குப்பா இன்னும் தரல?
ஏன் எல்லாத்துக்கும் சின்னதா கொடுக்குற?
பசங்க போட்டாங்க இருக்கிறாங்க பாரு.
You want? You want?
Chocolate வச்சு கொடுங்க.
ம். இருமா, இருமா, இருமா.
உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க?
ஏய்
உட்காருங்க.
Sit down.
இந்தா, அதை எடுத்து கொடு, எடுத்து கொடு.
வேர்வை.
நம்ம கம்மியாக தான் இருக்குது, போதுமா? பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டுமா?
ம்.
மேடம்
யாருக்கு முதல்ல? இந்த பாப்பாக்கு.
நான் சாப்பிடவே இல்லை.
ம்.
இதை எடுத்து கொடு. என்ன சொன்னீங்க?
வேற யார் இருக்கா? வேற யாருப்பா இருக்கா?
எல்லாரும் கொடுத்தாச்சாம்மா?
கண்ணு ஒரு பாப்பா அழுதுட்டு போற சின்ன பாப்பா அது கண்டு கொடுத்துட்டு வந்து
இந்த அந்த பாப்பா கொடுத்து அனுப்பலாம். இங்க வேற யார் இங்கெல்லாம் வாங்கிட்டீங்களா? இந்த பாப்பா உன் தங்கச்சி கொடுத்துறியாமா?
பாருங்க.
ஆ போகும்போது கொடு.
இந்த போகும்போது போகும்போது கொடுத்துருவோம்.
இது கிருஷ்ணன் அவங்க அம்மா கொடுத்துட்டு வர சொல்லு.
பொக்குது கேக்குல்ல
இல்லை இல்லை இல்லை.
அதையும் அவன் தான் தின்னுவான். இல்ல இல்ல, அது அவன் புடுங்கி அவன் தான் சாப்பிடுவான்.
டீக்கா நீ சாப்பிட்டியா? இந்தா.
பாப்பா
சரி கேமரா சூப்பரா மறைச்சிட்டி. நீ யாருக்குமா கொடுக்கணும்?
எனக்கு கூட, எனக்கு
இந்தா.
டாடி கூட.
கூட.
நீங்க ரெண்டு பேரும்
அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு,
ம்.
பெரிய பாப்பா கொடுத்தாச்சா?
நான் கொடுத்துட்டேன்.
வேற யாரா இருக்கா?
அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் வாங்கிட்டீங்களா?
எல்லாரும்
கேக் முடியும் போதுடா சொல்லுங்கடா. யாரும் அழுது போன பாப்பாவுக்கு இது ஒரு பீஸ் வச்சிடலாம்.
ம்.
அம்மா முட்டியே வலிக்குது.
இந்தா இந்த இந்தா வச்சிருக்கல அங்கே அந்த பையன் வரல.
அந்த பையன் அந்த பையன்
இவன்
ஏய் கிருஷ்ணன்ஜி, மிதுன்ன்றாங்க நீங்க.
சரி சரி.
இல்ல இல்ல, அவன் சின்ன பையன் மிதுன்னாங்க.
அவ்வளோதான்.
எனக்கும் அதுக்கும் வித்தியாசமே தெரியாதாமா.
இந்த கேக்கை வெட்டி பர்த்டே
அதனால அந்த கம்மல் வச்சுக்கோ.
Thank you சொல்லிடு ஆண்டிக்கு.
அடுத்த அடுத்த
சரி துர்கா, நாங்க கிளம்புறோம்.
சரி போயிட்டு வாங்க. சூப்பரா இருக்கு. Thank you வந்ததுக்கு.
அங்க இருக்கு, அங்க இருக்கு.
ஏய் பாப்பா இந்த போ, எங்க அந்த பாப்பா?
இங்க
இந்த போறப்ப பாப்பாக்கு எடுத்துட்டு போ. பிளேட் இதுல போட்டுரு.
கழுவு
இரு இரு ரித்திகா, இங்க நில்லு.
இல்லை இல்லை, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா
வா சோபி, அதான் லேட் ஆகும். குடு ஹாப்பி பர்த்டே குடு.
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொடுத்துரு, ஒவ்வொன்றா.
ஆன் பண்ணிருக்கா?
யார் என்ன பண்ணுறது?
என்னது இது? ஏதோ குச்சி மாதிரி.
வாங்கி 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 வச்சு.
வாங்கி மட்டும் வச்சுக்கோ. ஏ ஹாப்பி பர்த்டே சொல்லு, குடு.
இது நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்தம்மா பாப்பா.
என்னது? நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னது?
ம்.
ஏய் நான் கொடுக்குறேன்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி, வாங்கி எல்லாம் வெளியே கொடு.
அம்மா நீ ஒன்று குடுமா ஹாப்பி பர்த்டே. நானும் நீ
வர வர கொடு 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 கொடு. வாங்கி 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 வச்சுக்க.
இந்தா.
கொடுங்க கொடுங்க.
என்ன ஆரம்பிச்சு
இது இது ஏய், நான் குடு, நான் அம்மா அம்மா
ஏய் பாட்டிட்ட ஆசீர்வாதம் வாங்கு விழுந்து.
இங்கே சாமி போது போது போது. நீ நல்லா தங்கமா படிக்கணும்டா.
இந்தா ஹாப்பி பர்த்டே ரித்திகா.
நன்றி.
அங்க பாரு. ஏ பால் இத பாக்கல.
இங்க பாரு.
பிடிச்சிருக்கா?
இதானே நான் கேட்டேன்.
ஆ வளர்த்துட்டு இருக்கோம்.
இந்த ஃபஸ்ட்டு ஆ.
ஹலோ பேண்டா, எப்படி இருக்க? நீ தான் என் குடும்பத்துல புதுசா சேர்ந்தவன்.
எப்ப இது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாச்சு. பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் உன் ஃப்ரெண்ட்ஸு.
ஃபர்ஸ்ட் நான் சமயக்கா ஒன்று தான் பார்ப்பேன்.
ஆ சரி, கம்மி அக்கா தான் ரித்திகாவுக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தது.
My best is my best friend.
ஏய் ஏ நல்லா இருக்குங்க.
ஹாப்பி பர்த்டே.
அப்படியே ஓப்பன் பண்ணிக்காங்க.
ம்.
இதுதாங்க வேல்யூவான கிஃப்ட்டு இல்லை?
ஆ, ஆமாம்.
இதுதான் பெஸ்ட்.
பிள்ளைங்க வந்து அழகாக வந்து யோசிச்சு பண்ணுறது தான் வேல்யூவான கிஃப்ட்டு. உன் பத்திரமா வச்சுக்கோங்க, இதெல்லாம் ட்ரால போட்டு வை.
சரி,
ம் இங்கே பாரு, முன்னாடி இந்த இடத்துல மாதிரி ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு பட்டனு.
ரப்பர் பேண்டுங்க.
எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாரு பிள்ளைங்க.
ஆ.
என்கிட்ட இருக்க அடுத்தது ஓப்பன் பண்ண.
அடுத்தது சமயக்கா கொடுத்தது.
ம்
இல்ல, இது வந்து இது
ஏய், இது சமயக்கா கொடுத்தது.
ம்
திருப்பியும் நான் சமயக்கா கேட்டா. Is my best friend.
Happy birthday.
Happy birthday. நல்லா இருக்கு.
ம்
அவ்வளோதான்.
இங்கே எப்படி காட்டு, காட்டுங்க.
இது அந்த விளையாடுற மாதிரி ஆட்டுக்குது. நீ பிரிச்சுட்டு அவசரப்பட்டு அந்த கையில இப்படி மாட்டிட்டு இப்படி இப்படி விளையாடுவோம்ல,
காட்டுமா? ஆ ஆ.
ஆ
ம்.
அது அதை நீ அவசரப்பட்டு பிரிச்சுட்ட.
ஆமா,
இங்க பாருங்க, இங்க ஒரு ஹாப்பி பர்த்டே. இது யார் கொடுத்தது?
சமயக்கா.
சரி சரி, அடுத்து
ஆ, நான் இது சர்வேஷ்.
சரி ஆளு கொண்டு பிரி. சர்வேஸ் பேர் எழுதிருக்கான்.
ஸ்ரீ சர்வேஷ்.
சும்மா அப்படி பிரிக்கலாமா என்னன்னு தெரியலையே.
கிழிக்கணும்.
சொல். ஈ இங்க பாருங்க பிரேஸ்லைட்டு அழகா இருக்கு.
வா, சூப்பர்.
யார் சர்வேஸ்னா?
சர்வேஷ்.
ஓ சர்வேஸா அவங்களா? நல்லா இருக்குல்ல?
ம்.
பேக்கிங் பாரு, கிஃப்ட் பேக்கிங்க.
எங்க அதை காட்டு பார்க்கலாம்.
ம்.
ஆமாம்,
இது யார் பண்ணா?
இது வந்து ம் ஆ ஆ
இது வந்து பிரணவ்.
ஒரு அழகா கிஃப்ட் பண்ணி.
இந்த இது சூப்பராக இருக்குது.
ஆ இரு இரு ஓப்பன் பண்ணலாம்.
கொடுங்களேன் எனக்கு. ஆ, பர்த்டேனாலே சூப்பர் தான்ப்பா.
ஏன்?
அப்பதான் எனக்கு நிறைய கிஃப்ட் கிடைக்குது.
ஆ ஏ பிள்ளைங்கெல்லாம் காலையில இருந்து ரித்திகாக்காக பண்ணியிருக்காங்க. ஆமா அதை எடு.
உள்ளதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஈ இப்போ ஒவ்வொன்றும் பிரி.
வா வா, ஏய் ஒண்ணு ஒண்ணா பிரிக்கணும்.
ஏய் இதுல என்ன நிறைய கிஃப்ட் இருக்கு. லப்பர் பேண்டு.
வா,
ஏய் ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு கிஃப்ட் ஆட்டுக்குதுங்க.
அப்படியா?
ஆமா இந்த பிரிமா.
சூப்பரா.
யாரும்மா பண்ணது?
இது யாரு?
பிரணவ்.
பிரணவா? இவங்களா?
ஆ,
அவனுக்கு உனக்கு தான் சேராது. மாட்டி மாட்டி சண்டை போட்டு அடிச்சுக்குவாங்க.
ஆ, ஆனா ஃப்ரெண்ட்ஸ் தான்மா.
சாக்லேட்.
சாக்லேட்டு இங்க
சாக்லேட் இதானே நான் கொடுத்தேன்.
இங்க பாரு, இங்க ஒன்று இருக்கு.
பாருங்க, லப்பர் பேண்டு, பொம்மை,
இரு.
சாக்லேட்.
சாக்லேட்டு, அப்புறம்
அப்புறம் இது என்னன்னு தெரியலையே.
எனக்கே இப்போ ஆர்வமா இருக்கு. ஆ?
Water
ஏ வாட்டர் பலூனு. அடுத்து ஓப்பன் பண்ணு.
இங்க இருக்கு பாரு, இங்க இருக்கு பாரு.
பேப்பர்ல ஒரு சைடு போடுமா?
ஆ, இன்னும் ரெண்டு இருக்கு.
ஆ ஓப்பன் பண்ற மாதிரி அந்த சிசர் இது வச்சிருக்காங்க பாரு. ஏ ரேசரு.
ரேசர்.
அப்புறம் அவ்வளோதானா?
இன்னொன்று இருக்கு பாரு.
இன்னொன்று இருக்கா? பொறுமையா கிள்ளு. ஸ்டிக்கர். ஏ வேற லெவல் கிஃப்ட்டுங்க. ஆ இங்க பாரு எப்படி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க,
ம்.
என்னம்மா?
கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் தான்மா எப்பயுமே சூப்பர். ம் சரி, இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட் இந்தாங்க.
ஆ ஆ இதுக்கு சொல்லிடு ஆன்ட்டி.
அம்மா,
இது வந்து
ம்.
பாப்பா டியூஷன்
யாஸ்மின் சர்வீஸ்.
யாசின் சார்,
போகிறாங்க. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்தாங்க. யாஷின் சர்வின் அவங்களோட கிஃப்ட் கம்மல். ஆ ஆ
இப்போ நான் ஃபர்ஸ்ட் குட்டி உள்ள இருந்து ஆரம்பிக்கிறேன்.
அதில் ஒன்றுமே இல்லை.
அது ஒண்ணுமே இல்லை.
அப்படின்னா இது
சரி ஓப்பன் பண்ணு. அக்கா ஒன்று, நீ ஒன்று.
சரி, நீ இதை பிரி.
ஆ சரி
அது அக்கா பிரிக்கட்டுமா?
சரி, இப்போ நீ சரி.
ஆ இல்லையா?
சரி பிரி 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 சோபி. ஒவ்வொன்று இது ஒரு ஆள் பிரிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆள். இது வந்து எங்களோட கிஃப்ட்.
வா
ரெண்டு பேர் ரியாக்ஷனையும் பாரு. நான் சொன்னல அவங்களுக்கு பிடிக்கும்ட்டு.
வா
நான் சொல்லல. பாப்பா பாருங்க ஸ்ட்ராவை பார்த்து அம்மா அப்படிம்பாங்கன்ட்டு.
ஆமா.
அம்மா ஸ்ட்ராமா ஜூஸ் குடிக்கிறது.
வா,
அதான்
ஜூஸ் குடிக்கிறதா?
சூப்பரா இருக்கு.
குடு குடு குடு.
ஃபோர் ஸ்ட்ரா இருக்கு.
ஆளுக்கு ரெண்டு.
ம்
ஆ ஆமாம், ஃபோர் இருக்கு.
ம்.
எப்படி அங்க
இங்க காட்டுமா காட்டுமா.
ம் சூப்பர் சூப்பர்.
காமிச்சிரு.
ம்.
அக்காட்ட கொடு.
ம்
ஆ, எனக்கு இந்த ரெண்டு.
ஆ சரி, அது அப்புறம் பிரிச்சுக்கலாம். அதுக்குள்ள போட்டு வை.
சரி, இது உள்ள போட்டு வச்சிடுறேன்.
சரி வை வை வச்சுட்டு பிரிங்க, அப்புறம் உள்ள போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
இப்படி வை, கிஃப்ட் எல்லாம் இங்க வை.
இதுதான் பெருசா இருக்கு, அதனால இதை செகண்ட் கொடுப்போம். என்னதுமா இது? ஐ வாட்ச். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் உங்ககிட்ட நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் தானே.
ம்.
ஓபன் பண்ணலாமா?
ஆ, எனக்கு மிக்கி மவுஸ்னால ரொம்ப பிடிக்கும்.
டைம் ஓடுது பாரு. அனியா வேற உன்னை வர சொல்லியிருக்காங்க.
தட்டி விடுங்க. ஆ, அனியாமா சரி.
அனியா பாத்தீங்கன்னா ரித்திகாவை வளர்த்த தாய். உங்களுக்கு காமிக்கிறேன் நானு. ஆ அடுத்தது தெரியுமா? இந்தாங்க.
இருங்க இருங்க, இப்ப பாருங்க.
அந்த முன்னாள் வீட்டுக்கார கூட
ஆமாமா. அந்த பழைய காம்பவுண்ட்ல இருந்தோம்ல,
அம்மா, இங்க பாருங்க.
ஆ
அந்த வீட்ல.
ஆ, அது
அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதான் போன் போட்டு
ஆ. ஓ!
ஏய். நல்லா இருக்கு. டைமும் இருக்கு, கலரும் இருக்கு. பாப்பா ஹாப்பிங்க. ஆ ஆ
ம்ஹ்ம்.
ம்
ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் இது.
நீ பிரிக்கிறதா பிரி சோபி. இது நீ சோபிகா பிரிக்கட்டுங்க.
இது பெரிய
ம்.
ஆ,
இதுக்கு ரித்திகா செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகும்
என்னது இது?
என்னது இது?
அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
என்னது இது?
டைரி.
ஃபர்ஸ்ட் இந்த இதை ஓப்பன் பண்ண. டைரி இல்ல, ஓப்பன் பண்ணி பாரு. நீங்க பார்க்காதது ஒண்ணு. பொறுமையா பொறுமையா இப்படி ஓப்பன் பண்ணிட்டு ஆ
நீ என்ன பிரிச்சாமே பெரிய
ம்.
இப்போ ஓப்பன் பண்ணு.
பிள்ளை.
ஏய், கலர்
இது வந்து கலர்ஸ். இதை ஓபன் பண்ணு.
ஐ கலர் அடிக்கிறதுக்கு இது. ஐ
ரெண்டு பேரும் யூஸ் பண்ணணும். ஓகே,
சூப்பரா இருக்குமா.
லைட்டா பொறாம வந்துருச்சு.
வாவ், சூப்பரா.
ம், ஓகேவா? இங்க பாருங்க, இது பார்த்ததும் நான் சரி பாப்பாவுக்கு பிடிக்கும்னு எடுத்தேன்.
ம்.
ஏன்னா இந்த பிள்ளை கலர் பண்ணிட்டே இருக்கேன் எப்ப பார்த்தாலும்.
இரு இரு, அக்கா கிட்ட ஒன்று கொடுத்தா பிரிக்குது.
இது ரெண்டு பேருமே
அக்கா கூட சோபியை காட்ட.
ரெண்டு பேருமே பிடிக்க.
ஆ சரி, ரெண்டு பேருமே.
அம்மாடி, ஓ ஜாலியா இருக்கே.
என்னது இது?
இந்த பிள்ளை எதுல ஏமாந்துதான் போக மாட்டேங்குது.
இது என்னதுமா?
என்ன இருக்கும்னு அந்த பிள்ளை பிரிக்க சொல்லி செஞ்சது. இந்த பிள்ளை அந்த பிள்ளை பிரிக்கிறத பார்க்குது, அந்த பிள்ளை பிரிக்கலன்னே நினைக்கல.
சரி பரவாயில்ல, யாருக்கு பிறந்தனாலும் அவங்க தானே பிரிப்பாங்க.
ம்.
இல்லை ஒன்றுனாலும் அந்த பிள்ளை தான்.
இது என்ன தெரியுமா?
வா, பாட்டு
இது
ப்ளூடூத்து.
பாடுறது.
இதுல வந்து நீங்க பாட்டு போட்டுக்கிட்டு இதுல பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடலாம்.
அதை ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
இது ப்ளூடூத்
இல்லை, அப்படியே ஆன் பண்ண.
ஹா, ம்.
சார்ஜ் போடணும் இல்லைங்க,
ஹலோ,
இங்க பாருங்க,
சார்ஜ் போடணும்,
இங்க ஆன் பட்டன் இருக்கு.
ஈஸி ஃபைவ்.
ஆ
சார்ஜ் போடணும்.
ஹலோ,
சரி சார்ஜ் போட்டு அப்புறமா காமிச்சிருவோம்.
ஆ
இல்லை, அதை லாங் ப்ரெஸ் பண்ண. சார்ஜ் சார்ஜ் இருக்குது, லாங் ப்ரெஸ் பண்ணு.
லாங் ப்ரெஸ்ஸா?
ம். ஆ
ஹலோ
இரு, வருமா? அதை ஆன் பண்ணு, அதை ஆன் பண்ணு.
எது ஆன் பண்ணணும்?
மைக் அதில் ஆன் பண்ணு.
ஹலோ
ஆன் ஆக மாட்டேங்குது. ஹலோ
இது
Microphone one.
Hello.
ஆ.
ஓ பேசு,
Microphone two.
ஹலோ
மாத்தி மாத்தி பேசுங்க.
hello.
Hello. Ah O.
Do you like that? Da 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 da.
Hello like that? Da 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 da. Do you like that?
Ha ha ha.
வேற ஏதாவது பாட்டு பாடுங்க. மெதுவா மெதுவா.
பட்டு சாமந்தி பூ நான் என்ன ஓடுது மாமா
பூவில் நாயன ஓடுத மாமா, அரச மாச ஊஞ்சல் ஆடுத மாமா, மலரும் தாவணி பூவு தேனை எடுத்துக்க மாமா, போட்ட காலிலே தாளம் போட்டுக்க மாமா.
ஊஞ்சல் ஆடுது மாமா, தாவணி தேனை கொலுசு தாளம் போட்டுக்கலாம்.
பிடிச்சிருக்கா?
மெட்டு மேட்டு மடிப்பில நான் மயங்கி போனேனே, உன் கட்டுல மீசையில இறங்கி போவேனே, பட்டும் சாமி பூவு நான்.
உன் கட்டுன மீசையில கிறங்கி போனேனே.
ஏய், பாப்பா.
என்னங்க இது?
எப்படி பிடிச்சிருக்கா? இதுல பாத்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேருமே லாங் ப்ரெஸ் பண்ணுமா? நீங்க ரெண்டு பேருமே ஹலோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டு மைக்ல பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடலாம். ஓகே, பிடிச்சிருக்கா உங்க ரெண்டு பேத்துக்குமே?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி ஓகே. பாப்பாங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்த கிஃப்ட் இதுதான். ஸோ ரித்திகாவுக்கு வந்து ஏழு கிஃப்ட் வாங்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கிஃப்ட் இருக்கு. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா செப்பல். செப்பல் வந்து காலையிலே மேடம் கொடுத்தாங்க. சரி, இதில் உனக்கு எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு?
மைக்கு தான்.
பைக்கு தான் எனக்கு தெரியும். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன சொல்லி பிடிச்சிருக்கு? ஸ்ட்ரா. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேமிலி சந்திக்க போகணும். அவங்க வளர்த்து தாய் வேற ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. போலாங்க. ஆ
ஆமாம், குழந்தையா இருக்கும்போது இப்போ அவங்க தான் வளர்த்தாங்க பாப்பாவை.
ரித்திகாவை பார்த்தீங்கன்னா ஏழு மாச குழந்தையிலேருந்து அவங்க தான் பார்த்தீங்கன்னா, அவங்கள பற்றி நான் நிறைய விஷயம் சொல்லலை. அவங்க தான் பார்த்தீங்கன்னா பாப்பாவை பார்த்துக்கிட்டது. அவங்கக்கிட்ட நான் விட்டுட்டு தான் டைலரிங் கிளாஸ் போனேன், கம்ப்யூட்டர் கிளாஸ் போனேன். பாப்பா அவங்க சாப்பாடு செஞ்சுட்டு பிள்ளை கொடு, நேரத்துக்கு பிள்ளைக்கு சோறு விட்டு தெரியாது அவனுக்கு அப்படின்ட்டு பருப்பு நெய் ஊற்றி பாப்பாவுக்கு ஊட்டி கொடுத்து அப்புறம் கொழு கொழுன்னு இருக்கும் ரித்திகா. ஏமா
எனக்கு பருப்பு நெய்யும் தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி அனியா கூப்பிடுது போலாம். அனியா வந்து அவங்களுக்கு பத்தி நான் வந்து அம்மா, அவங்க வந்து இம்மா.
அண்ணியா
பாப்பா வச்ச பேரு கிம்மா.
உம்மா இம்மா.
கிம்மா போவோமா? ஆ சரி வாங்க. சரி போயிட்டு வந்துடலாங்க.
சூப்பரா இருக்குமா,
ம்.
எந்திரி சோபி.
செம்மையா இருக்கு.
மொத மொத கேக் வெட்டும் போது அங்கதான் முன்ன வெட்டினாங்க.
நான் இதை ஸ்கூலுக்கு கொண்டு போலாமா?
ஆமா, அப்புறம் தான் நம்ம கேக் வெட்டணும் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு.
அன்னைக்கு வெட்டி கொண்டாடி போட்டு அப்புறம் நம்ம வெட்டணும்.
அம்மா எப்படிம்மா ஆஃப் பண்றது?
லாங் ப்ரெஸ் பண்ணுமா ஆஃப் பட்டனை.
எதை? இத
என்ன அனியா?
அழுதுல
அனியா ஒன்று வச்சு நான் பெருமையா சொல்லியிருக்கிறேன்.
இரு, நல்ல ட்ரெஸ் அதெல்லாம் வாழ ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா பரவாயில்ல.
வளர்த்த தாய், வளர்த்த தாயின்னு சொல்லி வச்சிருக்கேன். ட்ரெஸ் பண்ணி தான் நீ இருக்க.
One
Bye, this is Kimma.
ஆ கிம்மா.
நான் எங்க கிம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
சரி வாரம் இல்லைங்க.
அம்மா இப்படி ஹார்ட்டை உடைச்சிட்டாங்களே. ம்,
ம்
வாய வாட்டுறாங்க, டக்குன்னு சாப்பிடுவோம்.
ம்
ம்.
என்ன ஆண்டி?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். பழைய காம்பவுண்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே போயிட்டு அங்கேயே போயிட்டு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க மேடம். அப்படியே காமி போதும், அப்படியே காமிமா.
வாட்டர் பாட்டில்
மில்டன் பாட்டில் இருக்குது
பத்
ஐம்பது ரூபா.
ரித்திகாயை பார்த்துட்டு தக்காளி கொடுக்குறாங்க.
ஐம்பது ரூபா.
ஆமாம், இந்த பழம், இந்த பழம் பேர் என்னவா? இது
தக்காளி
தெரியல, என்ன பழம்னு தெரியல.
என்னமோ ஒரு ஸ்ரேயா சேச்சி கொடுத்தாங்களா? இது மறந்துருச்சு.
இந்தாங்க, உங்க எல்லாருக்குமே இதுதான்.
இது சூப்பராக இருக்கும்.
இந்தாங்க, எடுப்போம், எடுத்துக்கோங்க.
ம்.
பொட்டு யாரும்மா கொடுத்தா?
பொட்டும் மேல ஒரு ஆண்டி இருந்தாங்க.
எந்த ஆண்டி? காயத்ரி ஆண்டியா?
இல்ல
கேக் எடுத்துட்டு போகாதே.
ஒருத்தவங்க கிட்ட, அனிதா ஆண்டி கிட்ட நீங்க அவங்க மேலதான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல, நீங்க அவங்க தான்.
கேக்கே பத்தலையே. ஆ ம் ம் சே ஆண்டி எப்படி அடையாளம் சொல்லுது பாரு. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே முடிஞ்சிருச்சு. ரித்திகா பர்த்டே முடிஞ்சிருச்சு.
இல்லை, பன்னெண்டு மணி ஆகல.
பன்னெண்டு மணிக்கு தூங்குனா சரி. ரித்திகா பர்த்டே முடிஞ்சிருச்சு ரித்திகா. ஆ ஒரு ஜாலியாக ஜும்பாலாக்கா நாலு கூறா இருந்த. இங்கே வா, வீடியோ முடிச்சு விட்டலாம்.
ம் ஓகே.
ஆ பர்த்டே முடிஞ்சிருச்சு, ஓகேவா? என்ன பண்ணுறது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். ஆ வீடியோ முடிக்கலாமா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
இந்த பிள்ளைக்கு பிங்க்கு ப்ளூ இது தவிர ஒன்றுமே தெரியல, பிரியாணி கலர் அடுத்து போட சொல்லும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு வந்து சோபிகாவை பிடிக்காது, ரித்திகாவை தான் பிடிக்கும். நீ அந்த கமெண்ட் படிச்சியாங்க?
இல்லை இல்லையா?
நீங்கள் வந்து ரித்திகாவுக்கு தான் நிறையா செல்லம் கொடுக்குறீங்க, நல்லா பார்த்துக்கிறீங்க, சோபிகாவுக்கு வந்து நல்லாவே பார்த்துக்கிறது இல்லைனாங்க. அப்படியாம்மா? ஆ உன்னை உன்னை வந்து எனக்கு பிடிக்காதான், ரித்திகாவை தான் எனக்கு பிடிக்குமா?
நல்லா தான் பார்த்துக்கிறீங்க. ஏன்
கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்.
அவன்
அப்படி சொல்லக்கூடாதுமா பெரியவங்களெல்லாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா வந்து சின்ன பொண்ணு, அவ சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவளே கொஞ்சிட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தான் ரித்திகா பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சோபிகாக்கு ஆகிற மாதிரி தான் பொருள் வாங்கியிருக்கோம்.
ம் ம்
ஆனால் சோபிகா பர்த்டேக்கு சோபிகாவுக்கு மட்டும் ஆகிற மாதிரி தான் வாங்குவோம் இல்லைங்க.
ஆமாம்.
எப்பயுமே எங்கள் வீட்டில் எல்லாமே அதிகம் கிடைக்கிறது சோபிகாவுக்கு தான். எங்க எங்கம்மா போறா? இரு நான் தரது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேசு. ஏய் இப்போ சொல்லுங்க, லைக் பண்ணு ஷேர் பண்ணுங்க.
ஆ
ஆ
பொறுமையா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக் இது வரவே இதுல இதுல வருது.
வருது, வராமலே விளாடுது.
ஆ இந்த வீடியோ பிடிச்சி ஆ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இருமா
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். டாடா.
இங்க கூட இந்த மைக் வச்சுட்டு hello hello mic testing one two hello. எப்பா எப்பா எங்கதான் இருக்கீங்க? கோயிலுக்கு டைம் ஆச்சு விசேஷம் போடுறதுக்கு. எங்க இருக்கீங்களா? வாங்க டக்குனு கோயில் பக்கத்துல. நம்ம ஊர் சைடு பேசுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஏயா இவ்வளவு நேரம் கோயில்ல தான் இருந்தீங்க, விசேஷம் போனாலும் எங்கேயா போனீங்க? வாங்க டக்குனு.
பொங்க வைக்க பொங்க வைக்க நேரம் ஆச்சு.
வாங்க, பொங்கலுக்கு நேரம் ஆயிடுச்சு, கிடா வெட்டி எங்கேயா போனீங்க?
கெடா வேணும்னா கெடா பிடிச்சிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? சீக்கிரம் வாங்க.
Hello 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 hello
என்ன பேச?
ஏதாவது ஒண்ணு பேசுங்க.
என்ன என்ன
அம்மா பேசுமா. அம்மா என்னை பத்தி பெருமையா சொல்லுமா மைக்ல. ஏ ரித்திகா, ஆயா கொடுத்து ஆயா பேசுதா.
இந்தாங்க.
அம்மா என்னை பத்தி நாலு வார்த்தை எடுத்து விடுமா. ரித்திகா எதுக்குவா ஆயா பேசுதா.
துர்கா, என்ன பண்ற?
ஆ
சாப்பாடு ஏன் செஞ்சு வைக்கல?
அது பக்கத்துல கட்டில எலும்பு கடிச்சு போட்டிருக்கேன். அது என்னதுமா? அது என்னது? எங்க நான் பேசுறது வெளியே கூட கேட்க மாட்டேங்குதா?
மத்தியானமா சாப்பாடு செஞ்சேன். உப்பு எப்படி ஆறு சாப்பாடு எப்படி சாப்பிடுறது?
ஏ, உங்க அம்மா ஆறுல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்களா? பாத்தியா வேலைய மாமியார் பதவி காமிக்கிறாங்க. இந்த நாய் இந்த நாய்கிட்ட கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு தான் இந்த வீதியில இருக்கிற என்னடா மைக்ல பேசுறாங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல. Hello hello, mic testing one two three. மறக்காம Durga gandhi சேனலை ஏய்
சரி சரி ஏன் நான் எப்ப
ஆஃப் பண்ணி வச்சுக்கோ அந்த புள்ள. மறக்காம மறக்காம யூடியூப்ல Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்ஸ்டாவுல துர்கா ராஜ் நைன் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல துர்கா எஸ் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹலோ. துர்கா ஆர்.
ஏ எஸ் ஆரா என்னோட எங்க நாங்க எல்லாரும் தான் இருக்கோம்.
ஆ ஆர்.
சரி டாடா.
டாடா.
இனிமே இந்த மைக்ல தான் நான் பேசணும்.
டாடா. என்னாச்சு?
நான் ஒரு பாட்டு பாட பாட போறேன். இசை மலையில் நனைய தயாரா?
ஏன் பாப்பா என்னாச்சு?
ஏன் பாப்பா ஆஃப் பண்ண?
நான் எதுவும் பண்ணல.
இது கம்முனு ரித்திகா.
ஆஃப் நான் எங்க ஆஃப் பண்ணேன்?
ஆஃப் பண்ணிட்டியான்.
ஆன்ல இருக்கு.
இசை மலையில் இசை மலையில் நனைய தயாரா? ஏ தயார்னு சொல்ல.
தயார்.
என்ன பாட்டு? ஒரு பாட்டு சொல்லு, உனக்காக பாடுறேன்.
ஏதோ உனக்கு பிடிச்ச பாட்டு பாடு.
மதுரை வீர அழகுல மாட்டு கவுது.
ஏய் ஏய் ஏன் புருஷன் புருஷன் பாட்டு பாட கம்முனு. எங்க நம்ம ரெண்டு பேத்துக்கு ஒரு பாட்டு இருந்துச்சுல, அது என்ன பாட்டுங்க? நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான்.
அது கூட தெரியாதுல்ல.
தெரியாது தெரியாது, அதுக்கப்புறம் தெரியாது.
பாப்பா வாமா தரேன், இருமா கவர் எடுத்துட்டு வா.
அந்த மூணு வருஷம் அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும்
பழைய
ஏங்க இனிமே நம்ம தனியா பேசுறது இந்த மைக் வச்சுதான் பேசணும்.
இந்த.
பாடணும்.
ம்.
லா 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 லா
ஏ பாப்பாங்களுக்கு மைக் செம்மையா இருக்கு.
ஏய், இரு சாமி, நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
லா லா.
மதுரை வீர அழகுல மாட்டு கொம்பு திமிருல, பாவி மனசு கொஞ்சம் ஏறல. அதுக்கு மேல தெரியல.
Mic testing one two three. Hello hello, எல்லாம் எங்க இருக்கிறீங்க? சீக்கிரம் வாங்க வாங்க. எப்பா எங்க
ஏங்க செம்ம சவுண்ட் கேக்குதுங்க.
ஹலோ, இப்போ வந்து நீங்க
பாப்பா சும்மா அப்படி தட்டிக்கிட்டே வாங்க.
எப்பா எங்கடா போனீங்க? கோயில்
ஏன் நோயில
எங்கப்பா போனீங்க?
ஏங்க நச நசன்னு வேணாம்.
ஏய் இருங்க, நான் ஒரே ஒரு மைக்கோ மைக்கோ எல்லாருமே இருக்கீங்களா?
ஆ.
அப்படி கிடையாது, அப்படி சொல்ல மாட்டேன். எங்க பாருங்க. Mic testing one two three. எப்பா எல்லாம் எங்க இருக்கீங்க? கோயில் நேரத்துல எங்க போறீங்க? எங்க எங்க இருக்கீங்க?
ஏங்க சாப்பாடு
எல்லாரும் இருக்கீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் போடு.
இப்ப பாத்தீங்கன்னா
எங்க போவீங்க? ஏன் அப்படி பண்றீங்க?
ஏய், இருங்க.
ஆ சரி.
சரி பாரு.
ஹலோ, எல்லாரும் இருக்கீங்களா? எல்லாரும் இருக்கீங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டேஜ்ல நின்னு ஒரு
டான்ஸ் போட போறோம்.
டான்ஸ் ஆட போறோம். என்ன டான்ஸ்? இப்ப பாருங்க.
இங்க விழுந்துடாத.
என்ன பாட்டு பாடலாம்?
இந்த சாப்பாடு ரெண்டும் சோபா ஒரே மேட்சா இருக்குங்க.
டன் டன் டட டட டட. ரெண்டும் ஒரு கலரு தான், ரெண்டுமே ஒரே கலரு தான். ஜாலியா இருக்குது, மாட்டு கொம்பு வருது.
கோபிமா, மா, கோபி, மத்த கிஃப்ட் எல்லாம் எடுக்கல.
இப்ப கேக்குது சூப்பரா.
ஜூஸ் நீ வச்சுக்கோ. இது சாப்பிடலையா?